நீ என்னைய தோக்கடிச்சிடற வேற யார தேர்வு செய்வ நான் தெலுங்கு இருக்க நான் கன்னட இருக்க நான் மலையாளிக்கு எதிரி நான் எல்லாருக்கும் எதிரி உனக்கு நன்மை யாரா யாரா நண்பன் சொல்ற யாரு இஸ்லாமியனுக்கு எதிரி கிறிஸ்தவனுக்கு எதிரி இந்துக்கு எதிரி இப்ப யார் நாங்க யார் தான் வைத்துக்கார அவன் பாய்த்துக்காரன் சொல்றாடா மரத்துக்கு ஓட்டா இருக்கு மரத்துக்கிட்ட போய் சிமா பேச்சிருக்கானு என் ஓட்டு மரத்துக்கிட்ட இல்லடா

உனக்கு அண்ணனை தவிர பாதுகாப்பு கிடையாது நான் ஒருத்தன் தான் உடன் பிறந்தவர்கேன் உன் மேல உயிரா நேசி நிக்கிறேன் நான் ஒருத்தன் தான் இருக்கேன் நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை நேசிப்பேன் பையன் உன்னை வெறுப்பவர்கள் யாராலும் இருக்கலாம் நேசிப்பவன் நீ யாவீர் என்ற அன்னை தெரேசாவின் கோட்பாட்டை ஏற்றுவன் அதனால நான் இருக்கிறேன் என்னை ஏற்பவன் வெறுப்பவன் ஆதரிப்பவன் அருவருப்பவன் எல்லாருக்குமாக தான் போராடிட்டு இருக்கேன் சீமான் ஓய்யா என்று கத்துகிறவனும் என்று போராடுகிற மகன் பிரபாகரன் மகன் நான் தான் இருக்கேன் இது புரிஞ்சுக்கிட்டு வேலை செய் ஒரு வாய்ப்பு இருக்கு வரலாறு தருது இந்த தேர்தல் இந்த தேர்தலை